ஆண்டவர் எவ்வளோ தூரம் நமக்காக வை கவலைப்படுகிறார் பார்த்தீங்களா? இந்த வசனங்களை கேட்குறோமோ, வந்தோம் போனோம்னு நம்ம ஒரு நாளும் இதுவரைக்கும் இருந்தால் போ இருந்தது போதும், இனிமேல் அப்படி என்ன செய்யக்கூடாது, இருக்கவே கூடாது. ஆண்டோடைய வசனத்தை கொஞ்சமாவது நம்ம கைக்கொள்ள முயற்சி பண்ணணும். அது ஓய்வு நாள் ஆராதனையிலும் சரி, எந்த காரியம்னாலும் சரி, மற்றவங்க செய்கிறாங்க, அவங்க செய்கிறாங்க, இவங்க செய்கிறாங்க, இல்லை, அவங்க யார் வேணாலும் செய்யப்படணும். நம்ம என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாதுங்கிறதுல நம்ம உறுதியாக என்ன செய்யணும், இருக்கணும். அது ரொம்ப முக்கியமான காரியம். ஆண்டவர் சொல்றாரு, என் ஜனங்கள் என் ஜனங்கள்னு சொல்லி ஆண்டவர் அடிக்கடி நீங்கள் வேதத்தில் பார்க்க பார்க்கும்போது அப்படி சொல்லலாம். என் ஜனங்கள்னு ஆண்டவர் என்ன செய்கிறாரு, நமக்காக வைராக்கியம் கொள்கிற தேவனாக என்ன செய்கிறாரு, இருக்கிறார். எல்லா காரியங்களும் அவர் அப்படி ஒரு வைராக்கியம். நம்ம பிள்ளைங்க எப்படியும் எந்த விஷயத்துலையும் நம்முடைய பிள்ளைங்களை நம்ம விட்டு கொடுக்கவே மாட்டோம். ஒருவேளை தப்பு பண்ணால் கூட நம்ம என்ன செய்வோம், நம்ம தனியாக பிள்ளைகளை கண்டிப்போம், அடிப்போம், திட்டுவோம், என்ன வேணாலும் செய்வோம். ஆனால் மற்றவங்க மத்தியில் நம்ம என்ன செய்ய மாட்டோம், விட்டு கொடுக்கவே மாட்டோம். அதே போல தான் நம்முடைய ஆண்டவர் நல்லவர். அவர் நம்முடைய பிள்ளைகளாக நம்முடைய பிள்ளைகளாக நம்ம சேர்த்திருக்கிறதுனால அவர் நம்ம எந்த வகையிலும் விட்டு கொடுக்கவே மாட்டார். அவருடைய அவருடைய வைராக்கியம் மட்டும் இல்லை, அவருடைய கவலைகளே அநேக இடங்களை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கக்கூடியதாக என்ன செய்கிறோம். எரேமியா எட்டு இருபத்தி ரெண்டு பாருங்க, கிளையத்திலே பிசின்தைலம் இல்லையோ, ரணவைத்தியனும் இல்லையோ, பின்ன ஏன் என் ஜனமாகிய குமாரத்தி சொஸ்தமடையாமல் போனா? ஆ, இவ்வளோ பிரச்சனைகள் உங்களுக்கு என்னது? அதிகமான நம்ம ஆசை வைக்கவே கூடாது. உலக காரியங்கள் அதிகமான ஆசைகள் வைக்கவே கூடாது. உள்ள உங்களுக்கு உள்ளது போதும்னு சொல்லி நினைக்கணும். நமக்கு உள்ளது போதும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தாலே பாதிக்கு மேலே நம்முடைய பிரச்சனைகள், நம்முடைய கவலைகள் எல்லாம் நம்மளை விட்டு போய்விடும். அதிகமான ஆசைகள், அது வேணும், இது வேணும், இது வேணும், இது வேணும்னு அலைய அலைய நம்முடைய மனதில் ஒரு சந்தோஷமும் இருக்காது. எந்த விதத்துலையும் நமக்கு ஒரு எப்போதும் ஒரு மனதுக்குள்ள ஒரு அழுத்தம் இருந்து கொண்டே இருக்கும். கிறிஸ்தவர்களாகி நாம் அதை பார்க்கணும். அந்த நிலைமை இன்றைக்கி இல்லை. சில அநேக நேரங்களில் பார்க்கும்போது, சில காரியங்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரி தான் இருக்கும். வேணும், உலக உலக அளவில் நம்ம அழகாக இருக்கணும், நல்லா உடுத்தணும், நல்லா சாப்பிடணும், அதெல்லாம் உண்மைதான். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எல்லாத்துக்கும் என்ன இருக்குது, ஒரு லிமிட் இருக்குது, ஒரு அளவு என்ன செய்யுது இருக்கு. அளவுக்கு அதிகமாக என்ன செய்யுது, பிரசங்கில் ஒருவருக்கு வாரி கொண்டு போவார் யாருன்னு தெரியாமல் என்ன செய்யுங்க, சேர்த்து வைக்கும் குவி சேர்த்து குவிக்க தொல்லை வைத்திருக்கிறாராம். அது வேணும் இது வேணும் சேர்த்து சேர்த்து வைக்கிறது. ஒரே நாளில் உயிர் போயிட்டுனா அப்புறம் அது யாருக்குன்னு யோசிக்கிறதே கிடையாது. அப்படிப்பட்ட அது நமக்கெல்லாம் என்ன செய்யணும், யாரும் எப்படி இருக்கணும், நம்ம ஆண்டோட வசனங்களை கேட்டு அதன்படி செயல் செயல்படுத்தி நடத்தணுங்கிறத நம்ம என்ன செய்யணும், ரொம்ப முக்கியமாக என்ன செய்யணும், யோசிக்கணும். அதை ஆண்டவர் என்ன செய்கிறார் விரும்புகிறாங்க. நம்முடைய மனதில் அதை நம்ம என்ன நம்முடைய ஒரு முக்கியமான பணியாக என்ன எடுத்துக்கொள்ளணும். குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளுக்கு முக்கியமாக, அதுவும் நம்முடைய தாய்மார் பெண்கள் அதிகமாக என்ன செய்யணும், அதில் கவனமாக இருக்கணும். பிள்ளைகளுக்கு இப்பவுமே சொல்லிக் கொடுக்கணும், எளிமையாக வாழ சொல்லிக் கொடுக்கணும், எளிமையாக வாழ சொல்லிக் கொடுக்கணும். நான் அதை சாட்சியாகவே என்னால் சொல்ல முடியும். எந்த பிள்ளைகளும் சரி, இந்த கணவர் இறந்தாலும் சரி, இந்த பிள்ளைகள் ஒரு நாள் எங்களுக்கு மோதிரம் செய்தாங்க, செயின் செய்தாங்க, அது வேணும் இது வேணும் என் பிள்ளைகள் மூணு பேரும் கேட்டதே கிடையாது. நானாக தான் பார்த்து அந்த பிள்ளைங்க மோதிரம் போட்டுக்கு, இந்த பிள்ளைங்க மோதிரம் போட்டுக்குன்னு கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஏதாவது செய்யணும்னு நினைப்பேனே தவிர ஒரு நாளும் அந்த பிள்ளைகளை என்கிட்ட கேட்கவே செய்யாது. அப்படிப்பட்ட பிள்ளைகளை ஆண்டவர் எனக்கு தந்தனால தான் எனக்கு வழக்கு சரியான செய்ய முடியுது. எந்த விதமான குறைபாடுகள் இல்லாமல் வழக்கு என்னால் செய்ய முடியுது. அதே மாதிரி என்னுடைய பிள்ளைகிட்ட கல்யாணத்தை பற்றி நான் சொன்னாலும் என்னால் இவ்வளோ அசிங்கமாக இருக்கும், என் கையில் காசே இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த நேரங்களில் ஆண்டவர் கரெக்டாக எனக்கு தந்து செய்வார். ஆண்டவர்கிட்ட சொல்வேன், நீர் தான் எனக்கு நடத்தணும், எனக்கு வேறு வழியே கிடையாதுன்னு சொல்லி சொல்லி அதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக ஆண்டவர் என்ன செய்தார், நடத்தார். இன்றைக்கும் நடத்தி என்ன செய்கிறாரு ஒரு காரணம், அதிகமான ஒரு எதிர்பார்ப்பு, அதிகப்படியான ஒரு எதிர்பார்ப்பு கிடையவே கிடையாது. எனக்கும் சின்ன பிள்ளையிலேருந்து நான் அப்படிதான் ஓரளவு இருந்தாலும் இருக்கலாம். ஆனால் எனக்கும் சின்னதுலேருந்தே ஒரு அதிகப்படியான ஒரு ஆசைகள் அப்படியே என்ன செய்யாது இருக்காது. இருந்தனால தான் இந்த இந்த அளவுக்கு அதிகப்படியான ஒரு ஆசை உள்ளவங்கள ஆண்டவர் என்ன செய்ய மாட்டார், ஆசீர்வதிக்கவே மாட்டார். ஒரு வேளை அவர் ஆசீர்வதிக்கப்பட்ட மாதிரி தெரிஞ்சாலும் பொக்குன்னு உடனே என்ன செய்திருவோம், போயிடும். ஆகையினால அதிகப்படியான ஒரு ஆசைகளை நம்ம என்ன செய்யணும், வளர்க்க. ஆண்டவர் அன்னன்னைக்கு ஆண்டவர் சொன்னார்ல, அன்றன்றுள்ள அப்பத்தை எங்களுக்கு என்று தாரும். அப்படிதான் அன்னன்னைக்கு தர சாப்பாடு போதும். அப்படிதானே. நாளைக்கு நான் அது மாதிரி நடக்க வேண்டிய பாதை பாருங்க, ஒரே ஒரு ஒரு அடி தூரம் இருட்டில் வெளிச்சம் இருந்தாலே நம்ம நடந்து என்ன செய்திடலாம், போயிடலாம். அது போதும் நமக்கு, வேற என்ன வேணும்? நம்ம தேவையில்லாமல் போட்டுக்கிட்டு அது இதுன்னு சில காரியங்கள்லாம் உலக உலகத்தில் அது அது வேணும், இது வேணும், இது வேணும், என்ன கொண்டுட்டு போகும்போது ஒன்றுமே என்ன செய்யலை, ஒரு குண்டூசி கூட நம்ம கூட வராது. அப்படிதானே. கம்மல் கலத்த முடியலன்னு சொல்லி க கம்மலை க கத்தி வச்சு அறுத்து போச்சவங்க கூட நிறைய குடும்பங்கள்ல என்ன செய்கிறாங்க இருக்காங்க, எதையும் போட மாட்டாங்க. சரிதான், நான் பயங்காட்டுறேன்னு நினைக்க வேண்டாம், உண்மையை உணரணுங்கிறதுக்காக தான் நான் என்ன செய்கிறேன் சொல்கிறேன். பாருங்கள், நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்முடைய உட உடம்புல நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்ம எளிமையாக இருக்கோமோ அவ்வளோ கூட ஆண்டோட சமூகத்துக்கு போகிறது ரொம்ப லேசு.